அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தை. அந்தோ இரங்கத்தக்க மனிதன் நான், சாவுக்கு உள்ளாக்கும் இந்த உடலினின்று என்னை விடுவிப்பவர் யார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தாங்கள் விரும்பிய நன்மையை பிறருக்கு செய்ய முடியாமல் தாங்கள் விரும்பாத தீமையை பிறருக்கு செய்து வாழ்கிற ஊன் இயல்பில் வாழ்கிற அத்துணை மக்களும் இரங்கத்தக்க மனிதர்கள், பரிதாபத்திற்குரிய மனிதர்கள் என்று சொல்லும் புனித பவுல், தாங்கள் விரும்பிய நன்மையை பிறருக்கு செய்து வாழ்கிற அத்துணை மக்களும் பேறு பெற்றவர்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக மறைமுகமாக சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து இந்த உலகில் பிறருக்கு நன்மை செய்து வாழ்கிற அத்துணை மக்களும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளப் போவதால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். மாறாக ஊன் இயல்பில் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்பட்டு அந்த கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானோடு இணைந்து பிறருக்கு தீமை செய்து வாழ்கிற அத்துணை மக்களும் இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வை இழந்து இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரிக்கு நரகத்திற்கு செல்ல வேண்டியிருப்பதால் அவர்கள் அத்துணை பேருமே இரங்கத்தக்க மனிதர்கள், பரிதாபத்திற்குரிய மனிதர்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் மற்றொரு அழகான கருத்தையும் சொல்லுகிறார். சாவுக்கு உள்ளாக்கும் இந்த உடலிலிருந்து என்னை விடுவிப்பவர் யார் என்று கேட்கிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஊன் இயல்பில் வாழுகிற மனிதர்கள் மனமானது கடவுளின் கட்டளையை கடைபிடித்து வாழ விரும்புகிறது. ஆனால் அவர்களின் உடல் உறுப்புகள் இந்த உலகத்தின் இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு அவர்களை பாவத்தில் விழும்படி செய்து, அவர்களை பாவ வாழ்க்கை வாழும்படி செய்து அவர்களை நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய தன்மையில் இருக்கிறது. எனவேதான் புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். பாவத்திற்கு அடிமையாக்கி பாவ வாழ்க்கை வாழும்படி செய்து நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய இந்த உடல் உறுப்புகளிலிருந்து ஊன் இயல்பில் வாழும் மனிதர்களை விடுவிப்பவர் யார் என்று ஒரு அழகான கேள்வியை கேட்கிறார். இவ்வாறு ஊன் இயல்பில் வாழும் மனிதர்களை விடுவிப்பவர் யார் என்று கேள்வியை கேட்ட பவுல் அடுத்த வரியிலேயே கடவுள் இயேசு கிறிஸ்து வழியாக விடுவிப்பார் என்று சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊன் இயல்பில் வாழுகிற மனிதர்களை சாத்தான் எளிதில் பாவத்தில் விழச் செய்து விட முடியும். ஏனென்றால் ஊன் இயல்பில் வாழுகிற மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் இந்த உலகில் தெய்வீக அருளையும் தெய்வீக வல்லமையையும் அவர்கள் இழந்து வாழ்வதால் சாத்தான் எளிதில் அவர்களை பாவத்தில் விழச் செய்துவிட முடியும். ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து அவர்கள் தெய்வீக அருளையும் தெய்வீக வல்லமையையும் பெற்ற மனிதர்களாக வாழ்வதால், அவர்கள் வலுப்பெற்ற மனிதர்களாக வாழ்வதால் சாத்தான் எளிதில் அவர்களை பாவத்தில் விழும்படி செய்ய முடியாது. ஊன் இயல்பில் வாழுகிற மனிதர்கள் வலுவற்ற மனிதர்களாக இருப்பதால் சாத்தான் அவர்களை எளிதில் பாவத்தில் விழச் செய்துவிட முடியும். ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழுகிற மனிதர்கள் வலுப்பெற்ற மனிதர்களாக வாழ்வதால் சாத்தான் எளிதில் அவர்களை பாவத்தில் விழச் செய்ய முடியாது. மேலும் ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து வாழுகிற அத்துணை மனிதர்களையும் கடவுள் சாத்தான் அணுகாதபடி, தீமை அணுகாதபடி அவர்களை அரணாக இருந்து பாதுகாக்கிறார் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழுகிற ஆவிக்குரிய மனிதர்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளப் போவதால் அவர்கள் அத்துணை பேருமே பேறு பெற்றவர்கள். ஆனால் ஊன் இயல்பில் வாழுகிற மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு அவர்கள் நிலை வாழ்வை இழந்து அவர்கள் நரக நெருப்பிற்கு செல்ல வேண்டியிருப்பதால் அவர்கள் பரிதாபத்திற்குரிய மனிதர்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை புரிந்து வாழ வேண்டும். ஊன் இயல்பில் வாழுகிற அத்துணை மனிதர்களும் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு தீமை செய்து வாழ்வதால் அவர்கள் ஒரு நாளும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியாது. ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மனிதர்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து வாழ்வதால் அவர்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் அனைவருமே அந்த விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் பரிசுத்தாவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். நம்மை போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் இந்த நாள் முழுவதும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.